கோவில்களில் வந்து பலியிடலாமா? பலியிட்டு நம்ம ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியங்கள் இதெல்லாம் நம்ம மேம்படுத்தலாமா? பலி கொடுக்கலாமா சார் முதல்ல? அப்படின்னா பலி கொடுக்கக்கூடாது. ஒரு ஜீவனை, ஒரு உயிர் உள்ள பொருளை கோவிலில் போயிட்டு பலி கொடுக்கறதோ இல்லை வேறு எங்கேயோ போய் நீங்கள் பலி கொடுக்கறதோ மகா தவறு. உங்களுக்கு அந்த உரிமையே கிடையாது. இந்த உலகத்தில் ஜீவ ராசிகளை படைச்சது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வச்சு நீங்கள் வாழணும். மரம், செடி, கொடி, பழங்கள், கொட்டைகள், பட்டைகள், மூலிகை இலைகள், இதை வச்சு நீங்கள் வாழணும். அதே மாதிரி ஒவ்வொன்றும் உங்களுக்கு உபகாரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் படைத்திருக்கான். அதை அழிச்சிட்டு வாழக்கூடாது. அப்போ தாவரங்களே அழிக்கக்கூடாது அப்படின்னா உயிருள்ள மிருகங்களை அழிக்கலாமா? பலியிடக்கூடாது. நிறைய பேர் ஒரு விதண்டாவாதமாக ஒரு கேள்வி கேட்பாங்க, அப்போ கோவிலில் எதுக்கு சார் பலிப்பீடம் இருக்குது? அப்போ பலிப்பீடமே இருக்கக்கூடாது. பலிப்பீடம்னு சொன்னது எதற்காக அப்படின்னா பலி கொடுக்கறது இல்லை, உங்ககிட்ட இருக்கிற கெட்ட குணங்களும் அந்த மதம் மாச்சரியம் இதையெல்லாம் போகணும். அங்கே நீங்கள் பலி கொடுக்கணும். பலி கொடுக்கணும்னா விட்டுறணும்னு அர்த்தம். அதை விட்டு ஒழியணும். மூர்க்கத்தனம், குடும்பத்தில் ஒற்றுமை வேணும் அப்படின்னா மூர்க்கத்தனத்தை விடணும். அதே மாதிரி கோபத்தை விடணும். இதையெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவில்களில் போய் பலிப்பீடத்தில் அதையெல்லாம் விட்டுட்டு பரிசுத்தமாக நீங்கள் கோவிலுக்குள்ளே போகணும். அதுக்கப்புறம் தான் அந்த மூலஸ்தான கருவறையே வரும். பலிப்பீடம் தாண்டணும். அந்த பலிபீடத்தில் போய் நீங்கள் உயிர் பலி கொடுக்கறதுன்னு எதுவும் சொல்லப்படல. சாஸ்திரத்தில் உயிர் பலி கொடுக்கறத மகா பாவம். தான் படைச்ச பொருட்களில் இறைவனே இருக்கிறான். தன்னுடைய குழந்தைகளையே தான் பலி கேட்க மாட்டான். காளி கேட்குறா, துர்கை கேட்குறா அப்படின்னு சொல்கிறது மகா பாவம். ஆகவே பலி பீடத்தில் வந்து பலி கொடுக்கறதுங்கிறது உங்கள் குணங்களை பலி கொடுக்க வேண்டும். அசுர குணங்களை பலி கொடுக்கணும்னு அர்த்தமே ஒழிய உயிருள்ள பொருட்களை கொடுக்கக்கூடாது. வசதி உள்ளவன், பலம் உள்ளவன் பலி கொடுக்குறான் அப்படின்னா நம்மளை யாராவது கூப்பிட்டு போய் பலி கொடுத்தா எப்படி இருக்கும்? நமக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ கோபம் வரும். எனக்கு பணம் இல்லை, கையில் பலம் இல்லைன்னு சொல்லிட்டு தானே என்னை கூப்பிட்டு போய் ஆடு மாதிரி என்னை பலி கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம எவ்வளோ நியாய தர்மம் பேசுவோம், சாஸ்திரங்களை ரெஃபரன்ஸ் கொடுப்போம். அந்த மாதிரி தான் அடுத்த உயிரையும் தன் உயிர் போல பாதுகாக்கணும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு பாடிய இந்த பூமி, இந்த பூமி வள்ளலார் அப்படியெல்லாம் பாடியிருக்கார். ஆகவே இனிமேற்பட்டு பலி கொடுக்காதீங்க. சாத்வீகமாக இருங்க, அன்பாக இருங்க, பாசமாக இருங்க, தெளிவாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.